Hi friends, welcome to Gomu's lifestyle. உங்களுக்கு கால் வலி, குதிகால் வலி, முழங்கால் வலி, குறுக்கு வலி இதெல்லாம் அவஸ்தைப்படுறீங்களா? அப்ப இந்த இலை இருந்தா போதும், உங்களோட வலி எல்லாமே பறந்து போயிருங்க. அது எப்படி அப்படிங்கறத இன்னைக்கான இந்த டிப்ஸ்ல சொல்லியிருக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் நான் என்னென்ன சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். இன்னைக்கான இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நிறைய பேருக்கு கை கால் வலி, முழங்கால் வலி, குதிகால் வலி, குறுக்கு வலியால ரொம்ப அவஸ்தைப்படுவாங்க. டாக்டர்கிட்ட போய் மருந்தெல்லாம் வாங்கி சாப்பிடுவாங்க. மருந்து சாப்பிடுற வரைக்கும் தான் அந்த வலி வந்து குணமாகும். அதுக்கப்புறம் திரும்பியும் வந்துரும். அந்த மாதிரி இல்லாம இந்த ஒரு இலை இருந்தா போதுங்க, உங்களோட கை கால் வலி, முழங்கால் வலி, குதிகால் வலி, முதுகு வலி இதெல்லாம் நிரந்தரமா பறந்து போயிரும். அது எப்படி அப்படிங்கறத இப்ப பார்க்கலாம். ஒரு பாத்திரம் எடுத்திருக்கிறேன். இதுல 3 பிரிஞ்சி இலை எடுத்திருக்கேன். நீங்க பெரிய இலையா இருந்தா 2 இலை எடுத்துக்கோங்க. கிழிச்சிட்டு இதை வந்து சேர்த்துக்கலாம். இந்த பிரியாணி இலை வந்து மன அழுத்தத்தை குறைக்கக்கூடியது, தேவையற்ற கொழுப்புகளையும் குறைக்கக்கூடியது, அதே போல எதமான தூக்கமும் வரக்கூடியது, சிறுநீரக கோளாறையும் இது வந்து சரி செய்யக்கூடியது. இது கூடயே ஒரு துண்டு இஞ்சி வந்து இந்த மாதிரி தட்டிட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சியை நிறைய மருத்துவத்துல யூஸ் பண்றோம். இஞ்சியில வந்து வலியை வந்து குணப்படுத்தக்கூடிய சக்தி இருக்கு. இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் omam சேர்த்துக்கலாம். omam வந்து ஒரு மிக சிறந்த மூலிகை மருந்து. வயிறுலாம் சரியில்லை அப்படின்னா ஓமத்தை தண்ணியில போட்டு கொதிக்க வச்சு அந்த தண்ணியை குடிச்சோம் அப்படின்னா வயிறு பிரச்சனைகள் எல்லாமே குணமாயிரும். குழந்தைங்களுக்கு எல்லாம் நான்வெஜ் எல்லாம் சாப்பிட்டது ஜீரணம் ஆகல அப்படின்னா இந்த ஓம தண்ணியை கொடுத்தோம் அப்படின்னா வயிறு கோளாறுகள் சரியாயிரும். ஒரு மிக சிறந்த மருந்து omam வந்து. இது கூடவே ஒரு துண்டு வந்து வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லத்துல அதிகப்படியான இரும்பு சத்து இருக்குது. நோய் எதிர்ப்பு சக்தியையும் அதிகரிக்கும். எலும்புகளுக்கு ரொம்பவே நல்லது. உடனடி ஆற்றலையும் கொடுக்கக்கூடியது. இது கூடவே 3 கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து இதை ஒரு 10 நிமிஷத்துக்கு கொதிக்க வைக்கலாம். அடுப்பு ஆன் பண்ணி கொதிச்சதுக்கு அப்புறம் லோ ஃபிளேம்ல வச்சு ஒரு 10 நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சிடலாம். அப்பதான் இதுல இருக்கிற சாரெல்லாம் நல்லா இதுல இறங்கும். தீயை வந்து கம்மி பண்ணிருந்தேன். இது கொதிக்க வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு கலர் எல்லாம் நல்லா மாறி கிடைக்கும். 10 நிமிஷம் ஆயிருச்சுது. நல்லா கொதிச்சு அதோட கலர் எல்லாமே மாறி இருச்சுது. அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு ஒரு தட்டு வச்சு மூடி வச்சிடலாம். ஒரு 10-15 நிமிஷத்துக்கு நல்லா மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம திறந்து பார்க்கலாம். இஞ்சிக்கு பதிலு ஒரு ஸ்பூன் வந்து சுக்கு கூட சேர்த்துக்கலாம். சுக்கு ரொம்ப நல்லது. இப்ப 10 நிமிஷம் ஆயிருச்சுது. திறந்து பார்க்கலாம். அதோட சாரெல்லாம் நல்லா இறங்கி போய் இருக்குது. இப்போ ஒரு வடிகட்டி வச்சு வடிச்சு எடுத்துக்கலாம் ஒரு கிளாஸ்ல. இந்த கசாயத்தை நம்ம வாரத்துக்கு ஒரு 3 நாள் குடிச்சோம் அப்படின்னா பல வருஷங்களா இருக்கக்கூடிய முழங்கால் வலி, கை கால் வலி, குதிகால் வலி, குறுக்கு வலி இதுக்கெல்லாம் வந்து ஒரு நல்ல தீர்வை கொடுக்கும். இது வந்து வாரத்துக்கு 3 நாள் குடிச்சாலே போதும். உங்களுக்கு முதல் நாள் குடிக்கும் போதே நல்ல ரிசல்ட் கிடைக்கும். மருந்தெல்லாம் வாங்கி சாப்பிடுதோம் அப்படின்னா அந்த டைமுக்கு மட்டும்தான் நமக்கு கேட்கும். திரும்பவும் வந்து மருந்து சாப்பிடாம இருந்தோம் அப்படின்னா திரும்பவும் நம்ம வலி எல்லாம் வந்துரும். இந்த கசாயத்தை வாரத்துக்கு 3 நாள் நீங்க குடிச்சுக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களோட வலி எல்லாமே நிரந்தரமா குணமாயிரும். இப்பெல்லாம் எல்லாருக்குமே கை கால் வலி, முழங்கால் வலி, குதிகால் வலி, தலைவலி இதால நிறைய பேர் வந்து அவஸ்தைப்படுறாங்க. குழந்தைங்களுக்கு கூட வந்து இந்த வலிகள்லாம் வருது.
கடையில் அதிகமாக காசு கொடுத்து தைலம் வாங்கி வலிக்கு வந்து நம்ம போட்டோம் அப்படின்னா அந்த தைலம் போடுற டைம் மட்டும்தான் கேட்கும், திரும்பவும் வந்து வந்துடும். அந்த மாதிரி இல்லாம நிரந்தரமா எப்படி வந்து வலிகளை குணப்படுத்தலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஆயில் வந்து ரெடி பண்ணலாம். இதுக்கு ஒரு கடாய் எடுத்திருக்கிறேன். இதுல 3 ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் மசாஜ் பண்ணணும் அப்படின்னா வலிகள்லாம் வந்து நமக்கு குணமாகும். எண்ணெய் வந்து நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய், கடுகெண்ணெய், தேங்காய் எண்ணெய், இதுல எந்த எண்ணெய்னாலும் எடுத்துக்கோங்க. நயம் எண்ணெயா எடுத்துக்கோங்க. நான் 3 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்திருக்கிறேன். 3 பூண்டு எடுத்திருக்கிறேன். தட்டிட்டு சேர்த்துக்கலாம். சின்ன பூண்டா இருந்தா 4-5 எடுத்துக்கோங்க, பெரிய பூண்டா இருந்தா 3 எடுத்துக்கோங்க. பூண்டுல வந்து நிறைய மருத்துவ குணம் இருக்குது. இது கூட ஒரு சின்ன துண்டு இஞ்சி, அதையும் வந்து தட்டிட்டு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் omam, இதையும் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு பட்டை, இதையும் இந்த மாதிரி உடைச்சிட்டு சேர்த்துக்கலாம். இப்ப இந்த எல்லாம் வந்து இந்த எண்ணெயில ஒன்னா வந்து கலந்து விட்டுட்டு அடுப்பு ஆன் பண்ணி லோ ஃப்ளேம்ல வச்சு இதை வந்து காய்ச்சி எடுத்துக்கலாம். நமக்கு ஒரு ஆயில் ரெடி ஆயிரும். அதோட சத்துக்கள்லாம் உள்ள இறங்கி அந்த ஆயில் வந்து நல்லா கலரும் மாறி கிடைக்கும். எண்ணெய் இந்த மாதிரி வந்து நல்லா கொதிச்சு வரணும். அதுல இருக்க சத்துக்கள் எல்லாமே வந்து இறங்கிரும். அந்த பூண்டு, இஞ்சி இதோட கலர் எல்லாம் நல்லா மாறி ஒரு வலியை குணப்படுத்தக்கூடிய மூலிகை ஆயில் கிடைச்சிருச்சுது. நமக்கு வலி எங்கெல்லாம் இருக்குதோ அந்த இடத்துல எல்லாம் வந்து இதை மசாஜ் பண்ணி விட்டோம் அப்படின்னா வலி வந்து பறந்தே போயிரும். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் வடிகட்டி எடுத்துக்கலாம். நல்லா ஆறிடுச்சு. ஒரு பவுல்ல மாதிரி வடிகட்டி எடுத்துக்கலாம். அந்த சக்கையெல்லாம் நல்லா புழிஞ்சி எடுத்துக்கலாம். அது நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இந்த ஆயிலை வந்து நீங்க வலி இருக்கிற இடத்துல நல்லா மசாஜ் பண்ணி விட்டீங்க அப்படின்னா வலி எல்லாம் பறந்தே போயிரும். பெண்களுக்கு தாங்க முடியாத முதுகு வலி இருக்கும். அந்த டைம்ல இந்த ஆயிலை போட்டு நல்லா மசாஜ் பண்ணி விட்டீங்க அப்படின்னா முதுகு வலி பறந்தே போயிரும். இதுக்காக அதிகமா காசு கொடுத்து வலியை குணப்படுத்தக்கூடிய தைலம்லாம் வாங்கி தேய்க்காதங்க. இந்த மாதிரி வீட்டிலேயே ஆயில் ரெடி பண்ணி தேய்ச்சி பாருங்க. 100% உங்களோட வலிகள் எல்லாமே குணமாயிரும். இந்த எண்ணெயை ஒரு பாட்டில்ல ஊத்தி ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு எப்பெல்லாம் வலி வருதோ அந்த டைம்ல இதை தேய்ச்சிக்கலாம். கால் வலி, முழங்கால் வலி, குதிகால் வலி, முதுகு வலிக்கு 2 டிப்ஸ் வந்து சொல்லியிருக்கேன். இந்த 2 டிப்ஸ்ல உங்களுக்கு வந்து எந்த டிப்ஸ் வந்து ரொம்ப ஈஸியா இருக்கோ அந்த டிப்ஸை நீங்க வந்து செஞ்சு பார்த்துக்கோங்க. நீங்க யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கறதையும் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் எல்லாம் நம்ம சேனல்ல நிறைய இருக்குது. நம்ம சேனலை பார்க்காதவங்க ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இன்னைக்கான இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.